வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இந்திய மீனவர்களுக்கும் இலங்கை கடற்படைக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை திரும்பவும் தலை தூக்கியிருக்கு. நேற்று என்ன நடந்துச்சுன்னா, இலங்கை கடற்படை இந்திய மீனவர்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதில் நிறைய மீனவர்கள் காயம் அடைஞ்சிருக்காங்க. இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயங்க. எத்தனை ஆட்சிகள் வந்து மாறினாலும் இந்த காட்சி வந்து மாறவே மாட்டேங்கி. இந்த சம்பவத்தை அடுத்து இந்திய அரசாங்கம் உடனே நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை தூதரை வந்து டெல்லிக்கு வரவழைச்சு இந்த சம்பவத்துக்கு கடுமையான கண்டனத்தை வந்து இந்திய அரசாங்கம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலங்கை கடற்படையோட இந்த செயல் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மீனவர்களை வந்து முதல்ல மனிதாபிமானத்தோட நடத்தணும். அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து எந்த வகையிலையும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. ரெண்டு அரசாங்கத்துக்கும் இடையில இருக்கிற ஒப்பந்தங்களின் அடிப்படையில் நடவடிக்கைகளை வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் பதிமூணு மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்கு பலத்த காயம் வந்து ஏற்பட்டிருக்குங்க. அவங்க வந்து யாழ்ப்பாண மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துட்டு வராங்க. மூணு பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கும் சிகிச்சை வந்து நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தூதரக அதிகாரிகள் மருத்துவமனைக்கு போய் அவங்கள பார்த்துட்டு வந்திருக்காங்க, உதவி செய்யறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி நடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. மீனவர்கள் மீன் பிடிக்க போறப்போ அவங்க மட்டும் இல்லாமல், அதாவது மீனவர்கள் மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தாரும் ஒரு உயிர் பயத்திலேயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கு. இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு மட்டும் இல்லாமல் ஒரு விரைவான ஒரு தீர்வை வந்து நம்ம அரசாங்கம் கொண்டு வரணுங்க. முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா நிறைய மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க. நம்ம அரசாங்கமும் அதில் தலையிட்டு அவங்கள மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதில் நிறைய பேர் வந்து இந்த துப்பாக்கி சூழல், அதாவது முன்னாடி வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த குடும்பம்லாம் என்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கிறதே தெரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த மீன் பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மீன் வலைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அத்து போட்டுறதாகவும் சொல்லுவாங்க. ஒரு சில நேரம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன்பிடி படகுகளை வந்து பறிமுதல் பண்ணிடுவாங்க. அதை திருப்பிலாம் தரமாட்டாங்க. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீனவ சமுதாய மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். அதாவது உயிர் தப்பிச்சா போதும், காசு பணம் வந்து எப்போனாலும் சம்பாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து அதுலேருந்து மீண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி பிரச்சனை வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா மீனவர்களோட வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்து அமைஞ்சிருங்க. இலங்கை கடற்படை வந்து இப்படி பண்ணுறது தப்பு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாலும் அந்த இலங்கை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி போகிறது தவறு தானே அப்படின்னு அவங்களோட நியாயத்தை வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதுக்காக வந்து சுடுறது வந்து எந்த விதத்துலேயும் நியாயம் இல்லை. இதில் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறுமனே துப்பாக்கி சூடு மட்டும் நடக்கிறது இல்லைங்க, அந்த மீனவர்களை வந்து துன்புறுத்துறாங்க, வன்கொடுமையெல்லாம் செய்கிறாங்க அந்த மீனவர்களை அப்படின்னு கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது. இந்த பிரச்சனைக்கு வந்து அமைதியான முறையில் வந்து ரெண்டு நாடுகளும் தீர்வு காண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குங்க. ரெண்டு நாடுகளும் பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வந்து வரணும். அதுதான் அப்பாவி மீனவர்களுக்கும் நல்லது, ரெண்டு நாடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லது அப்படி தான் சொல்லணும். உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.